அந்த மாங்கலக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா?
மகனின் குரல் வேணும்.
அந்த முதியோரின் குரல் வேண்டுமா?
மகன் குரல் வேணும்.
அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா?
மகன் குரல்
மகன் குரல் வேணுமா?
அந்த இளமை மகனின் குரலா வேண்டும்?
ஆமாம்மா.
அந்த ஆவி போவதை போல.
ஆமாங்க.
ஆமாம்மா. சாப்பாடா? இதோ பெரிய.
இருக்கா?
ஹலோ. ஆ ஆ. ஒரு கோயிலில் உட்காந்துருக்கேன்.
போம்மா, ஏந்து போ.
இன்னும் நிதானமாக இருப்பாரு.
வள வள
குரல் விடு, குரல் விடு.
கை பிடிச்சிக்கோ.
இல்லை, வாயை திறக்க மாட்டேன்.
அம்மா,
சொல்லுடா, சொல்லப்புடு,
என்ன பார்க்க வந்துட்டியம்மா, என்னோட பேச வந்துட்டியம்மா. அம்மா,
சொல்லுப்பா.
அம்மா, என்னோட வார்த்தை சந்தோஷம் இல்லை கதியில் போயிடுச்சு. உங்களோட வார்த்தை நிஜமாவே நடக்கல எனக்கு கல்யாண காட்சி. அம்மா,
என்னன்னு கேளு.
சொல்லுப்பா, எதுக்குப்பா?
அப்பா எங்க? அப்பா
அப்பா
இருக்கிறாருப்பா.
அப்பா அப்பா
குரல் கொடு. என்னன்னு வாணி
அப்பா அப்பா, நான் உனக்கு கஷ்டப்பட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் நீ எனக்கு என்னையே தூக்கி போட்டியா அப்பா. அப்பா,
என்னன்னு
எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட?
ஏன்பா அந்த மாதிரி
இந்த அம்மன் சக்தியில் வந்த உன்னுடைய மகன் சந்தோஷம் இல்லை பாப்பா. அப்போ அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடு பாதை, அந்த நடமாடு பாதையிலே எனக்கு வீட்டில் இருந்தே வா வா உனக்கு கல்யாணமா வேணும் கல்யாணம், காட்சியாக வேணும் காட்சி, வாடா நீ வாழைப்பழத்தை பார்க்குறேன்னு சொல்லிச்சு பாப்பா.
செல்லெல்லாம் ஆஃப் பண்ணுங்கம்மா. செல் ஆஃப் பண்ணு.
ஆ சொல்லு.
அப்பா, அந்த நிலைமை தான் என் பின்தொடர்ந்துச்சு. சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிடுச்சு. அம்மா,
அம்மானா என்னன்னு தானே
எங்க என் தம்பி?
என்னன்னு கேளுமா.
பேச போனா ரொம்ப நல்ல.
என் தம்பி எங்க?
இருக்கிறான்.
தம்பி, டேய்
தம்பி யாரு?
வாடா.
கார்த்தி, ஏ சசி,
ஏய் வரல போ.
வரல போடுறா.
அது கத்தினாக்கா அவங்க படம் கம்மியாக இருக்கிறீங்க.
கார்த்தி, என்னடா இந்த அண்ணன் வந்திருக்கு, என்னடா என்ன என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க.
என்னன்னு கேளு.
நான் எப்படி கதி ஆயிட்டேன்?
ஏம்பா, அவன் தம்பி இல்லை அண்ணன் தான்றான்.
அதான் ஏதோ நான் இப்போ தம்பிக்கு தம்பி நான் தான் செத்துட்டேனாமா அம்மா, புரியலையா உனக்கு? ஏதோ எனக்கு தம்பிக்கு தம்பி அண்ணனுக்கு அண்ணன் இவன் தானே இருக்கா, எனக்கு யார் இருக்காங்கம்மா? அம்மா அம்மா நானும் இவனும் தானே ஒன்றாவே இருக்கிறோம்.
சரி, நீ ஏன்பா அந்த முடிவு எடுத்த? சரி, நீ ஏன்பா அந்த முடிவு எடுத்த?
அதான் ஆ முடிவு எடுத்தேன்னு சொன்னால் வா வான்னு கூப்பிடுச்சு அந்த வீட்டில். அதுதான் நான் முடிவு எடுத்தேன். அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதை இல்லை.
அப்போ என்ன ஏன்பா அனுப்புன? என்ன ஏன்பா அனுப்புன?
அதான் அம்மா அதான் உசாரா இருன்னு சொன்னால் என்ன, வா வா கல்யாணம் வேணுமா காட்சி வேணுமா உனக்கு கருமாரி தாண்டான்னு சொல்லிச்சுமா அம்மா.
நான் தான் உன்னை உஷாரா இருன்னு சொன்னேன்ல. ஆ
அம்மா அந்த நிலைமைக்கு தான் கதி ஆயிடுச்சு.
ஆ
ஏதோ
நான் எங்கப்பா சொன்னேன் உன்னை அந்த மாதிரி நான் சொல்லலையேப்பா. சொன்னேதான்ப்பா.
நான் நீ சொல்லம்மா அம்மா, என்ன அது மாதிரி
ஆ
தெரிய மாட்டேங்குது.
கூப்பிடுச்சு.
நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானேப்பா,
அந்த மாதிரி
புரியலையா?
நான் பார்த்துருப்பேன் இல்லைப்பா. நீ ஏன்பா எனக்கு மறைச்ச எல்லாத்தையும்?
எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிடுச்சு
ஆ பாரு சொல்லுவாரு.
புரியலையா?
ஆ அந்த பொண்ணு சொல்லுவாள்.
புரியுதும்மா. நான் என்ன கேட்டேன் சொல்ல வேண்டியதானம்மா. நீ ஏன்பா மறைச்ச?
எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்டு சந்தோஷம் இல்லை.
நீ ஏன்பா மறைச்சாத்த?
நான் மறைச்சேன் ஏதோ அவளால் வந்த மோசம் ஏதோ புரியலையா?
புரியுதுப்பா. ஏம்மா அந்த நிலைமைக்கு ஏன்டா என்ன ஆளாக்குன? நான் பண்ணியிருப்பேன் இல்லை. நீ எனக்கு ஒரு விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானப்பா.
ஏதோ
நான் கேட்டிருப்பேன், நீ தானேப்பா சொல்ல வேணாண்ணா.
காதலிச்சு கைப்பிடிச்சு ஏதோ நேசிச்சு நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிட்டு அதுலேயும் இல்லாமல் இதுலேயும் இல்லாமல் நான் போய் சேர்ந்துட்டேன் அம்மா. அம்மா ஏதோ
நீ எனக்கு குரல் கொடுக்க தானேப்பா, நான் தான் உன்னை கேட்டுருந்தேனேப்பா.
எந்த நிலைமை பிரகாரம் கதியாயிட்டு அம்மா.
நீ எனக்கு சொல்ல வேண்டியது தானேப்பா.
அம்மா இது எத்தனை திசையில் இருந்தாலும் எங்கள் அப்பா ஏதோ இந்த மாரிமுத்து சுன்னிக்கு தான் பிறந்தேன் அம்மா.
சரிப்பா.
ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாக்கி சந்தோஷம் இல்லா கதியில் என் மனசுக்கு எடுத்து நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிட்டான். அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடு பாதையில் கூட இதே தான் எனக்கு யோசனை. ஏதோ ஏன் இந்த பொண்ணு கல்யாணம் வேணும், காட்சி வேணாம், உனக்கு விரட்ட கல்யாணம் தாண்டா பண்ணி வைக்கணும்னு சொல்லு, ஏதோ கருமாரி தாண்டா உனக்குன்னு சொல்லு, என்ன தூளத்துண்டு பொண்ணு இப்படி பேசுதேன்னு சொல்லிட்டு நினச்சேன். புரியுதா இல்லையா
நீ எனக்கு சொல்ல வேண்டியது தானேம்மா. புரியுது புரியுது. என்ன நீயே மறைச்சிட்டு ஏன்டா எங்க பழிக்கு என்ன ஆளாகணும்? இன்னைக்கு எனக்கு யாருப்பா இருக்கிறது?
அம்மா? அது ஒரு பொம்மை விளையாட்டுமா அம்மா.
இன்னைக்கு எனக்கு யாருப்பா இருக்கிறாங்க?
அம்மா
என்னை விட்டு ஏன்பா போன? நீ அதை நினச்சிட்டு இருந்தா எனக்கு யாருப்பா இருக்காங்க?
ரெண்டு நாளாக எனக்கு பொம்மை தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
என்ன ஏன்பா அனுப்புன?
இப்படிதான் சொல்லிச்சு அந்த பொம்மை. தாத்தா
தாத்தா யாரு?
தாத்தா தாத்தா, ஓ எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் தாத்தா.
ஆ சொல்லுப்பா. ஆ சொல்லுடா சொல்றா. ஏன்டா இது மாதிரி பண்ண?
இப்போ நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டேன் அந்த இடத்துல. என்னை வா வான்னு கூப்பிடுச்சு தாத்தா.
அம்மா பேரு.
அது ஒரு பொம்மை தாத்தா, உனக்கு கல்யாணமா பண்ணணும், ஏதோ அவளால் உனக்கு எவ்வளோ அவமான சின்னமாக ஆக்க போகிறேன் பாரு, வாடா வாடான்னு சொல்லிச்சு.
ஆ ஆ ஆ
அப்பா
ஆ சரி.
தாத்தா குரல்
எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன்.
ஆ
டே கார்த்தி, என்னடா
ஆ
குரல் என்னத்துக்கு வரீங்க?
ஏன்பா எந்த நிலைமை நீ ஃபோன் பேசிக்கிற?
எல்லாம் ஃபோன் சொல்ல வேண்டியது தானே, எல்லாம் செய்வாங்கல்ல இவங்க.
எனக்கு சொல்ல வேண்டியதானேப்பா நீ. ஏம்மா உனக்கு நான் பணம் கட்டின்னு யாருக்கா சொன்னேன்?
கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணத்துக்கு மேலே ஆசை இல்லைம்மா அம்மா.
சொல்லுப்பா, ஏன்பா அந்த முடிவு எடுத்த?
பேசினேன் கொண்ட எல்லாம் செய்த தாத்தா
ஆ சரி, ஏ ஓதிட்டு வந்துட வேண்டியது தானேப்பா.
நீ ஒதுங்க வேண்டியதானேப்பா.
எங்கே ஒதுறிட்டு வர முடியுது?
நீ வந்து வீட்டுக்கு சொல்ல வேண்டியதானே நீ?
எந்த நிலைமைக்கு ஒதுறிட்டு வர முடியுது?
ஆ இப்போ சரி,
ஏதோ சந்தோஷம் இல்லை. பத்து மாட்டில் நான் ஒரு மாடுன்னு சொல்லிட்டு வர முடியுமா?
அதுவும் கரெக்டு தான்.
அவளால் நேசிச்சு அவ கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அவ இருக்கிறா, நீ இருக்கிற.
அந்த ஆசையின் பிரகாரம் நிம்மதியில்லா கதியில் அவமான சின்னமாக எனக்கு மிதக்கிச்சு அந்த சின்ன பொம்மை.
ஆ
புரியுதா இல்லையா
ஏண்டா அந்த சின்ன அந்த இதுக்கு நீ அசிங்கப்பட்டு நிற்கிறியே, குடும்பத்தை நினைக்கலையாப்பா நீ?
சரி சரி சரி.
உனக்கு அண்ணன் அம்மா அப்பா எல்லாங்கிறாங்களேடா, நீ ஏன்டா அந்த முடிவுக்கு வந்த?
அம்மா? நீ சொல்லி நான் சொல்லி குற்றமா இது? ஏதோ எனக்கு கல்யாணமே நீ பண்ணி வச்சிருந்தா கூட, ஏதோ நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருந்தா கூட தாத்தா உயிரோடு வாழ்ந்திருக்க முடியாதுன்னு சொல்கிறேன், புரியலையா?
ஆ சொல்லுப்பா. ஓ
ஏதோ எந்த நிலைமைக்கு அந்த பொம்மை உனக்கு கல்யாணம் வேணுமா, லவ் பண்ணுற வேணுமா, இருடா இருடா உன்னை நான் இன்னைக்கு பொழுதுக்குள்ளே சாவடிக்கிறேன்னு சொல்லிச்சு.
ஐயோ,
ரெண்டு நாளாக என் முகம் கருத்து போச்சம்மா. அம்மா அம்மா என் முகம் என் கையில் இல்லை.
எந்த வீட்டுக்கு அனுப்பிச்சேப்பா இன்னைக்கு சொல்லு.
அந்த நிலைமைக்கு இதை வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறேன், என்னோட சகோதரனை சுற்றி சுற்றி பார்க்குறேன்.
நீ தானே அனுப்புன, நான் போக மாட்டேன்னு தான்டா சொன்னேன்.
இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு அந்த வீட்டில் இருந்தபடியே ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் மாற்றிச்சுன்னு சொல்கிறேன்னு புரியலையா? அந்த நிலைமைக்கு தான் அந்த பொம்மை விளையாட்டு என்னை சாவடிச்சிச்சு அம்மா. அம்மா இதோ இன்னும் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டேன் என்னுடைய அப்பா, என்னோட சகோதரன்.
ஆ என்னன்னு கேளுப்பா, என்னன்னு கேளுப்பா.
இதோ வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்ட போகுது அந்த வீட்டில்.
சொல்லுமா. ஆ ஆ
அம்மா நீ என்ன செய்ய போகிற? இது என்ன செய்வ என்னோட சகோதரனுக்காக? நான் இளையவன் செத்துட்டேன், ஏதோ முதல் பிறந்த மகன் உயிரோடு இருக்கான், இவனுக்கும் ஆபத்து வந்துச்சு இல்லை, அப்போல்லாம் நான் கம்முன்னு தான் இருந்தேன்.
ஆ ஆ
ரெண்டு கண்டத்தில் தப்பிச்சிட்டேன்.
ஆ
அந்த பொம்மை என்னை தப்பிக்க வச்சுட்டு மூணாவது கண்டத்தில் அந்த பொம்மையே என்னை கூட்டின்னு போயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
ஆ. ஏன் அந்த மாதிரி கூட்டம் போகுது அம்மா, நான் இருக்கிறேன், உனக்கு பண்ணியிருப்பேன்லப்பா.
எத்தனை திசையில் போனாலும் இதோ மன நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொள்ளையில் தானே என்னை சாவடிச்சிச்சுமா அம்மா. அம்மா இதோ முகம் என்னடா நமக்கு கண்ணாடியில் பார்த்து பார்த்து முகம் என்னடா இப்படி இருக்குது, ரெண்டே நாளில் நமக்கு முகம் மாறி போச்சு, என்ன நிலைமைக்கு சோர்ந்து போச்சு முகம். படுத்துக்கினே இருக்கிறேன் ஏஞ்சிக்கிறேன், படுத்துனே இருக்கிறேன் ஏஞ்சிக்கிறேன், துடிச்சு பிடிச்சி அந்த பொம்மை தான் தெரிஞ்சிச்சுமா அம்மா, அந்த பெட்டாண்ட அம்மா.
ஆ ஆ
அம்மா இது அந்த பொம்மையின் பிரகாரம் தான் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்னு.
ஆ ஆ ஆ ஆ.